இரும்பு குதிரை. டாஸ் போடுங்க அம்பையர். ஏய், என்னாச்சு ஜூஸ் டீம்? ஆடியன்ஸ் எல்லாம் டயர்ட் ஆயிட்டாங்க, ரொம்ப மேட்சை பார்க்க மாட்டாங்க, கொஞ்சம் உற்சாகம் பண்ண மாட்டாங்க. ஜூஸ் கொடுத்தீங்கன்னா எனர்ஜி ஆயிடுவாங்க, energetic.
Toss won by இரும்பு குதிரை. சைடாடா side.
Toss win by இரும்பு குதிரை. சைடு சைடு இல்ல, ரைடு இல்ல, சாரி சைடு. இந்த மாதிரி சுபாஷ் பதக்கத்தி கேப்டனை இறங்கியிருக்காரு. பதக்கத்தி விசஸ் இரும்பு குதிரை. பிடிச்சிட்டானா?
டெக்னிக்கல் பாயிண்டா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிய இன்னும் 2 நிமிஷம் இருக்கு. பாயிண்ட் லீடிங்ல யார் இருக்கா தம்பி?
அடுத்து தேர்ட் ரைடு பதக்கத்தி.
தேர்ட் ரைட் பதக்கத்தி. பதக்கத்தி தான் இப்போ லீடிங். அடுத்த ரைடு தான் தேர்ட் ரைடா?
Third raid.
Third raid do or die. இப்பதான் தேர்ட் ரைடு. என்னாச்சு? Third raid do or die tie ஆயிடுச்சு. 1 பாயிண்ட் ஃப்ரம் இரும்பு குதிரை. பார்த்து தம்பியை பார்த்து பிடிங்க. கழுத்துல வேற பேச்சு குத்தி இருக்காரு. எத்தனை point?
Raider out. 1 point.
1 point raider out.
Raider out.
மறுபடியும் ரைடர் அவுட்டு.
Bonus bonus.
Bonus 1, raider out. இங்க பாரு, இன்னும் பதக்கத்தி ஆரம்பத்துல பயங்கரமா இருந்தீங்க, போக போக அப்படியே டல் ஆயிட்டீங்களே. கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சதுக்கப்புறம் தான் பதக்கத்தி விளையாட ஆரம்பிப்பாங்க போல. என்னாச்சு ஹுசேன்? மேட்ச் விறுவிறுப்பாக தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா கொஞ்சம் இன்னமும் கொஞ்சம் வேகத்தை எதிர்பார்க்கிறோம். என் கடைசி ரைடு, என் கடைசி ரைடு
இங்க வா. ஏய் வாடா.
இரும்பு குதிரை பதக்கத்தி.
மொதல் போட்ட இடத்துக்கு காமிடா.
Delete பண்ணிட்டேன். மூஞ்சில இந்த லைட் அடிக்கும்.
சரி, பதக்கத்தி தான் லீடிங் பாயிண்ட்ல இருக்காங்க. இந்த மாதிரி பதக்கத்தியோட சந்தோஷத்தை பாரு. இந்த மாதிரி கேப்டன் கேப்டன் போய் வெடிகுண்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காப்ல. Fantastic, amazing.
பதக்கத்துக்கு இப்பதான் ஆட்டை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சும்மா விழுந்து வந்து தம்பி, அப்பதான் ஆள் பார்ப்பாங்க. டம்மு டம்முன்னு சவுண்டு கேட்கும். சவுண்டும் கேட்கல, ஒன்றும் கேட்க மாட்டேது. கையும் தட்ட மாட்டாங்க. எல்லாம் தூங்கிட்டாங்க போல. கொஞ்சம் தூக்கத்துல இருந்து களைப்பா இருக்க போகுது. கலைக்கிற மாதிரி விளையாடுங்க. அடுத்து யாரு? ஜூனியரா? இரும்பு குதிரை பதக்கத்தி ரெடியா இருங்க. நீங்க வந்ததுக்கு கூட தூங்கிட்டு இருந்தாலும் எந்திரிப்பாங்க. நல்லா சாப்பிட்டு ஒவ்வொரு ஆளா வந்திருப்பாங்க.
எடுத்தியா இல்லையா? நான் மாடு பார்த்த மாதிரி நிக்கும்.
எழுதும் போது வந்து எடு அப்பப்ப. நாங்களே நாங்களே பார்க்காதப்ப.
என்னாச்சு?
5 நீங்க ஆடுறா.
ஏன் இந்த பழக்கத்தியா?
இல்லையே, அந்த மாதிரி.
பழக்கத்துக்கு
ஏ பாயிண்ட் ஈக்குவலியா செக்கு.
அவுட்னு அங்க போடா.
ஈக்குவல் பாயிண்ட் பழக்கத்தி இரும்பு குதிரை. கடைசி 2 நிமிடம். ரெண்டு பேருமே ஈக்குவல் பாயிண்டா இருக்காங்க. தம்பி பார்த்து விளையாடுங்க. கபடி கபடின்னு கேட்க மாட்டீங்க. இப்படி தம்பி இப்படியே வந்துட்டு ஹிட்மேன் ரோஹிதா. ரோஹித் நம்பரா தோனி நம்பரா? ஜூனியரா? 2 பாயிண்ட் லீடிங் வந்து தெரிக்கும் தோட்டா சார். இரும்புக்கு ஒரு லீடிங் பாயிண்ட்.
8 8 6.
8 இரும்பு குதிரை.
முயற்சி பண்ணாலே பாயிண்ட் இருக்குது. கீழே ஓகே, முயற்சி பண்ணாலே பாயிண்ட் இருக்குது.
என்ன பேச போறீங்க?
பாயிண்ட் இருக்கு.
கடைசி ஒரு நிமிஷம். என்ன பதக்கத்தைய பந்தாடிக்கிட்டு இருக்கீங்களே. போனஸ் பிளஸ் 1, போனஸ் 1. எத்தனை தடவை தான் சொல்றது உங்களுக்கு? என்ன பதக்கத்தி
All out 1 + 2 3 points.
போட்ட முடிஞ்சு போட்ட முடிஞ்சு அவுட் ஆயிட்டு.
என்ன ஆச்சு? இன்னும் 30 செகண்டு. சிவாஜி என்னங்க பதக்கத்தி டீம் இப்படி ஆயிடுச்சு? நான் அப்பவே சொன்னேன்ல, பதச்சுக்கிறாங்க பதச்சுக்கிறாங்கன்னு. கேப்டன் நீங்க உங்களோட கையில தான் இருக்கு. கடைசி 2 நிமிஷம் கேப்டனும் முடிச்சிட்டீங்க.
லாஸ்ட் 10 செகண்ட் ஜூனியர்.
கடைசி 10 செகண்ட், அவ்வளவுதான். பதக்கத்தி சிவாஜி, என்னங்க சிவாஜி இப்படி ஆகி போச்சு? எப்படி இருந்தீங்க? இப்படி இருந்த பதக்கத்தி டீம் இப்படி ஆயிட்டீங்க. அடுத்த மேட்ச் பாத்துக்கோ. 2 பாயிண்ட் முடிஞ்சா மேட்ச். பதக்கத்தி எத்தனை பாயிண்ட்?
7-13.